ஓ, உங்க ஆத்தாக்கறி என்னை தூக்கி போட்டு மிதிக்க சொல்லுது, மிதிச்சிருவியா? எங்க மிதி மிதிச்சிட்டு பாத்துருவோம். அப்புறம் நடக்கிறது வேற, தெரிஞ்சுக்க முதல்ல. தெரியும்ல என்ன நடக்கும்னு. டேய் என்னடா இந்த மிரட்டு மிரட்டுறா இவ? இப்படிதான் ஒன்று மிரட்டி வச்சிருக்காளா? அடே அவன் பையிலேருந்து இவ்வளோலாம் ரெண்டு குடு கொடுத்துருந்தீங்கன்னா எல்லாம் சரியா இருந்திருக்கும். இப்போ பேசி என்ன ஆக போகுது? ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னமோ பண்ணி தொலை. நான் உன் தங்கச்சி வர சொல்லியிருக்கேன், அவ வரட்டும், என்னவா இருந்தாலும் பேசலாம். ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா? இரு என்ன வர்றேன்.
ஏமா ஏமா பேசாம இருங்கம்மா. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல எனக்கு பயமா இருக்கு.
பொடப்பா ஏண்டாங்குழி பயல, ஒன்னால தானே இவன் தான் ஆட்டம் ஆடுறா. இவளை அப்பதுல இருந்து அடக்கி ஒடுக்கி போட்டு போட்டு இவளை வச்சிருந்த ஆட்டி நொறுக்கி இவ ஒழுங்கா வந்திருப்பா. நீ பயந்து பயந்து அவ இஷ்டத்துக்கு ஆட ஆட விட்டுட்டு இப்ப இவ அப்படி இருக்கா அவ இப்படி இருக்கான்னு சொன்னா எப்படி இருப்பா? இப்படிதான் இந்த லட்சணத்துலதான் இருப்பா. போடாங்கிட்டு பெருசா பேச வந்துட்டா இப்பதான். இவளெல்லாம் வார கோபத்துக்கு நொறுக்கம் போல வருது அருவாமனையில வச்சு. ஏய் கிழவி, யாரு கிழவி? சரி நம்ம தம்பி புள்ள நமக்கு சாப்பாடு போடும், கஞ்சி ஊத்தும், நேரத்துக்கு நம்மளை பார்த்துக்கும் வச்சுக்கணும் தானடி உன்னையெல்லாம் நான் கட்டிக்கிட்டு வந்தேன் மவனுக்கு. அதுவும் நீயும் ஆத்தாக்காரி போட்ட வேஷம் இருக்கே எம்மா, கொஞ்சம் நஞ்ச வேஷமா போட்டிய நீயும் ஆத்தாக்காரியும் என்னென்ன வேஷம் போட்டிய? கட்டிக்கங்க என் பிள்ளைய, கட்டிக்கங்க என் பிள்ளைய, கட்டிக்கன்னு உன் ஆத்தாக்காரி நடையா நடந்தா என் வீட்டுக்கு. நீயா மாமே மாமே மாமேன்னு என் பிள்ளைய ஐசு வச்சது இல்லாம என் பிள்ளைய கட்டிக்கிட்டு வந்து என் பிள்ளைய கொல்ல மட்டும்தான் இல்லை, நீ அவனை உன் பின்னாடி காலில் சுத்த வச்சிருக்க நீ. ஏண்டி உனக்கு இம்புட்டு பயம் பயப்படுறேன் அவன், அந்த அளவுக்கு நீ ஆடிக்கிட்டு இருக்க ஆடி. மரியாதை இப்ப சொல்றேன், வீட்டை விட்டு வெளியில போடி நாயே.
மா என்ன வார்த்தை சொல்ற?
கேட்டுக்கோ, உன் அம்மா என்னை வீட்டை விட்டு போக சொல்லுது. நான் போனா உன் நிலைமை என்ன ஆகும்னு பாத்துக்கோ. என் பிள்ளைய நான் ராஜா மாதிரி வச்சிருப்பேன், நீ போடி முத வெளியில. என்னடா என்னடா இவ கூடலாம் நீ வாழணும், உனக்கு என்ன தேவையா சொல்லுடா? இவ கூட நீ எதுக்குடா வாழணும்? இவ சரியான ராட்சசியா இருக்காடா, இவ கூட வாழணும்னு உனக்கு ஆசையா இருக்கா? இங்க வர்ற மவனே, தயவு செஞ்சு சொல்றேன், உனக்கு நல்ல ஒரு பிள்ளையா பார்த்து நான் உனக்கு அம்மா உனக்கு அழகா கட்டி வைக்கிறேன் சரியா? இவளை கூட மட்டும் வாழவே செய்யாத, இவ உனக்கு தேவையும் இல்லடா. மவனே நான் சொல்றதை கேள்றா தம்பி. தம்பி உன்னை கெஞ்சி கேட்குறேன், இவ நமக்கு வேணாம், நம்ம குடும்பத்துக்கு சேர்த்தியே இல்லாதவ, இன்னும் பிள்ளையும் இல்லை, இவ வேணாண்டா. நல்ல பிள்ளையா பார்த்து உனக்கு கட்டி வச்சு அம்மா நீ நல்லா இருக்க வைக்கிறேன். தயவு செஞ்சு சொல்றேன், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். இவ மட்டும் உன் வாழ்க்கையில இருந்தான்னு வை, உன் வாழ்க்கை நாசமா போயிடும். இப்ப சொல்றேன் நானு. ஏய் போடி, கிளம்புடி, முதல்ல கிளம்புடி. பஸ் ஏத்தி உன் வீட்டுல கொண்டாந்து விடவா? கிளம்பு.
இங்க பாருங்க, அத்தைங்கிறது மரியாதை இவ்வளவு நேரம் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் அத்தைங்கிற மரியாதைலாம் வராது. எப்பயும் நீ மரியாதை கொடுத்த? அப்படி அடி கிளவி அடி கிளவின்னு தானடி நீ பேசிக்கிட்டு இருக்க இவ்வளவு நேரம். மரியாதை கொடுத்தாலும் உள்ள மரியாதை போடி எங்கிட்டு. உன்னைய மாதிரி எத்தனையால நான் பார்த்துருப்பேன். நானும் சரிதா சரிதா சரிதான்னு பார்த்துக்கிட்டு இருந்தா அவன் அந்த பாடுபடுத்தி வைக்கிற நீ. ஆ, என்னைக்காவது ஊருக்கு வந்தீங்கன்னா என் வீட்டுக்கு நீ வந்திருக்கியாடி முதல்ல? எனக்கு ஒரு நேரம் கஞ்சி காய்ச்சி ஊத்திருக்கியாடி முதல்ல? ஏண்டி சொல்லுடி. ஒரு நேரம் அத்தை உட்காருங்க, நான் இன்னைக்கு ஊர்லேருந்து வந்திருக்கேன், உங்களுக்காக சமைச்சு தரேன் த, சாப்பிடுங்க த, வைங்க த, இது உங்களுக்கு வாங்கிட்டு வந்த த, இது உங்களுக்கு த, உங்களுக்கு தான் ஏதாவது நீ சொல்லியிருக்கியா? என் மவன் உன் பேர் கெடாக்கூடாதுன்னு சொல்லி நீ வாங்கி கொடுத்த மாதிரியே என்கிட்ட வந்து பேசுவான், என்கிட்ட வந்து கொடுப்பான். நீ என்னைக்காவது வந்து கொடுத்துருக்கியா? ஊருக்கு வந்தால் உன் ஆத்தா வீட்டில் போய் இருந்துக்கிற. ஆ, அவ தான் சொல்கிறாளா இல்லைன்னு எனக்கு தெரியல, சொல்லுவா. ஆனால் அவ நல்லவ தான். நீ அவளுக்கு போய் பிறந்திருக்க பாரு. என் தம்பி எப்பேற்பட்ட நல்லவன், அவனுக்கு போய் நீ பிள்ளையா பிறந்திருக்க பாரு. அதை சொல்லணுமே. என்னடா சொல்ற? இவளை துரத்துவோமா என்னடா? இவளை கொண்டு அவ வீட்டில் விட்டுட்டு வாடா, பட்டா தானே இவளுக்கெல்லாம் புத்தி வரும்.
மா என்னம்மா சத்தியமா சொல்றேன், இந்த வீட்டில் இந்த சத்தம் வரக்கூடாதுன்னு நானும் அமைதியா அமைதியா பக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்கம்மா. நம்ம குடும்பம் ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்ட்டு இவ பேச்சு கேட்டு அடங்கி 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 அமைதியாக போவேம்மா, சத்தம் வரக்கூடாதுன்னு. ஏம்மா அப்படி வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கா? அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள என்ன நினைப்பாங்க? மா சத்தம் போடாதம்மா.
இவ பண்றதெல்லாம் உனக்கு பெருசா தெரியல, நான் சத்தம் போடுறதா ஐயாவுக்கு பெருசா தெரியுதோ? ஏண்டா அக்கம் பக்கத்துக்காகவே நீ அடங்கி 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 இவ சொல் பேச்சுக்கு அடங்கிட்ட இல்ல? இவளை அப்பெல்லாம் தூக்கிப்பட்டு மிதிச்சிருந்தா இப்படி இந்த அளவுக்கு ஆயிருக்க மாட்டா. ஓ, இன்னும் என்ன என்ன சொல்லணுமோ சொல்லு சொல்லு, முடிஞ்சது சொல்லு. இங்க பாரு, உன் அம்மா என்னை வீட்டு விட்டு போன்னு சொல்லுது, நான் என்ன செய்ய சொல்லு?
சுந்தரி பேசுனா பேசுட்டு விடு சுந்தரி.
என்னடா இன்னமும் இவ்வளவு சுந்தரி மந்திரின்ட்டு?
மச்சா நீங்களா? அமுதா எங்கம்மா குழந்தை இங்க வந்திருக்கா? சொல்லவே இல்லை.
ஏன் மச்சான், ஏன் சத்தம் முக்க வரைக்கும் கேட்குது?
அம்மா தான் மச்சான் சத்தம் போட்டுட்டு இருக்கு. அமைதியா இருமா அமைதியா இருமான்னு நானும் சொல்லிட்டே இருக்கேன். அமைதியாவே இருக்க மாட்டேங்குது, சவுண்டு போட்டுக்கிட்டே தான் இருக்குது மச்சான்.
ஏனே ஏன் அமைதியா இருக்கணும், ஏன் அமைதியா இருக்கணும்னு கேட்டேன். சொல்லுனே, ஏன் அம்மா அமைதியா இருக்கணும்? வாடி வா அமுதா வா, நீயும் தான் இருக்க, உனக்கும் தான் வீட்டுக்காரர் இருக்காரு, உனக்கும் தான் மாமியார் இருக்கு. இப்படியாண்டி நீ எல்லாத்தையும் வச்சிருக்கிற? இல்லை நான் தான் உன்னை அப்படி வளர்த்துருக்கனா? சொல்லுடி அமுதா சொல்லு. நீ எப்படி தாங்கோ தாங்கன்னு உன் மாமியாரையும் உன் வீட்டுக்காரையும் தாங்கிட்டு இருக்க. ஆனால் எனக்குன்னு ஒன்று வாட்ச் வந்து வாச்சிருக்கே, இதுக்குன்னு சொந்தமாக சொல்லிக்க வேண்டியதான் ஊருக்குள்ள.
amutha இங்க பாரு amutha, உன் அம்மா பேசுகிற பேச்சே ஒன்றும் சரியில்லை. எங்களுக்குள்ள பிரச்சனைனா எங்களுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அங்கேருந்து உனக்கு யார் சொன்னது முதல்ல சண்டை அப்படின்னு? உன் அம்மாவுக்கு யார் சொன்னது முதல்ல சண்டைன்னு? அங்கேருந்து எல்லாரும் என்ன பஞ்சாயத்துக்கு வந்திருக்கீங்களா? நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுப்போம், என்னமோ பண்ணிப்போம். நீங்களாம் ஏன் வந்தீங்க இப்போ? சொல்லு amutha, ஏன் வந்தீங்க? உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஒழுங்காக போயிடு amutha. உங்கள் அம்மா பேசுகிற பேச்சே சரியில்லை. என்னை தூக்கி போட்டு மிதிக்க சொல்லுது, என்னை அடக்கி வச்சிருக்கணுமா, அது பண்ணியிருக்கம்மா, நான் ஒன்றுமே பண்ணல உங்கள் அம்மாவுக்கு. பாரு amutha, இப்படிலாம் பேசுகிறது நல்லாவா இருக்கு? கேளு. நிறுத்துடி முதல்ல.
amutha amutha amutha, ஏன் amutha நீயும் இப்படி பேசுற? அம்மா தான் புரியாம வந்து பேசிட்டு இருக்கனா, நீயுமா?
அண்ணே போறியா கொஞ்சம் அங்கிட்டே? நீ தானே சரியில்லை. அடுத்த பிள்ளைய சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ முதல்ல சரியில்லை, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். நீ ஒழுங்காக இருந்து இருந்தீன்னா அந்த பிள்ளை ஒழுங்காக இருந்திருக்கும். ஆனால் நீ இப்படி இருக்கிறதுனால அந்த பிள்ளை மாறிடுச்சு. இதுதான் உண்மை. மா நீ இங்கிட்டு வா. ஏய், இவ பேசுறது ஒண்ணுமே சரியில்லடி சுந்தரி. இந்த சுந்தரி அப்படி பேசுறாடி என்ன கிளவி அது இதுன்னு. ஓ, எங்க அம்மா கிளவியோ? நீ இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு கழிச்சோ நீ எப்படி இருப்ப? நீயும் கிளவி மாதிரி தான் இருப்ப. இதே கண்ணாடி போட்டுக்கிட்டு எங்க அம்மா மாதிரியே இருப்ப. என்ன செய்வ அப்போ? என்ன ஒருத்தி வந்து உன்னோட மருமக வந்து ஒன்ன ஒருத்தி கிளவிம்பா, அப்ப என்ன பண்ணுவ சொல்லு பாப்போம். amutha, அதெல்லாம் சண்டையில் வர்றது சகஜம்தான். என்ன இருந்தாலும் எனக்கு எங்கள் அத்தை வேணும், அதனால அது சகஜமாக பேசவே வைப்பேன் தான். இதெல்லாம் நீ வந்து எங்கள் குடும்பத்தில் தலையிடாத. நான் வந்து தலையிடக்கூடாதா? நீங்கள் ஏன் எல்லாரும் தலையிடுற அளவுக்கு வச்சுக்கிறீங்க? நே நீ பேசாம இரு, நான் அந்த பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், இடையில எதுவும் நீ பேசக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆமாம், எங்கள் அண்ணனுக்கும் உனக்கும் என்ன சண்டை அதை முத சொல்லு. எங்க பாரு amutha, ஏதோ ஒரு சண்டை, எதுக்கோ ஒரு சண்டை. நாங்கள் சண்டை போடுறோம், ஏதோ பண்ணுறோம். நீங்கள் யாரும் எதுக்கு கேட்குறீங்க? கேட்குற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்க, நான் கேட்குறேன், அவ்வளோதான். இல்லைன்னா நான் ஏன் கேட்க போகிறேன் உங்கள் குடும்பத்தில் வந்து? மா வாமா, நம்ம போயிடுவோம். அவங்க அடிச்சுக்கட்டும், என்னமோ பண்ணிக்கிறட்டும். நான் வரமாட்டேன்டி. இவ இவ ஆடுற ஆட்டத்தெல்லாம் பாவம் என் மவன் அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவா. ஆமாம் சொல்லு சுந்தரி, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். என்னென்ன பிரச்சனை? கேட்காமையும் இருக்க முடியல, மனசே கேட்க மாட்டேங்குது. அண்ணே கோவிலுக்கு தானே உன்னை கூப்பிட்டுருந்தேன், கோவிலுக்கு கிளம்பணும், பிள்ளையே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு வர. நீயும் வராமல் அம்மாவும் வராமல் எப்படி நாங்கள் போகிறது? இங்கே சண்டைன்னு அம்மா சொல்லவும் மனசே கேட்கல. இங்கே பாரு சுந்தரி, என் அண்ணன் ஒன்றும் எங்களை வர சொல்ல கிடையாது, நீங்கள் வாங்க சண்டை போடு வைக்கலான்ட்டு. ஆனால் எங்கள் அம்மா தான் சொன்னுச்சு, சரியா என் அண்ணனை தப்பாக நினைக்காத, என் அண்ணன் எப்போவுமே உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுது, ஆனால் நீ நடந்துக்கிற விதம் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆமாம் ஆமாம், ரொம்ப சப்போர்ட் தான். என்கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் எங்கெங்கேயோ போகிறாரு. ஏன் சொந்த தங்கச்சி வீட்டுக்கு போனது தப்பா?
அம்மா, உன் அண்ணன் ஊருக்கு வராரு, நீயும் அந்த ஊரில் இருக்க. உன் வீட்டுக்கு வராமல் அப்புறம் பாட்டுக்கு அவர் வேலையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே போயிடுறாரு. ஆஹா, உங்கள் அம்மாவையும் பார்க்க வரல, உன்னையும் பார்க்க வரல. அப்போது உன் மனசு எப்படி இருக்கும்? நம்ம அண்ணன் அவ்வளோ தூரம் வந்துட்டு நம்மளை பார்க்கலையே, நம்மளாவது பார்க்கல, நம்ம அம்மாவை பார்க்கலாம்ல, நம்ம அம்மாவே பார்க்காம இப்படி போகிறாரே, சே ஏன் இப்படி போகிறாரு அப்படின்னு எவ்வளோ மனசு கவலைப்படும். அன்னைக்கு என் குழந்தைய பார்க்க வந்தியடி, என் குழந்தைய பார்க்க வந்தியில உக்காந்தியா ஒரு நிமிஷம், இல்லை என் குழந்தைய தான் தூக்குனியா? இப்படி தூக்காமல் இருக்கே, உனக்கெல்லாம் எங்கே குழந்த இருக்கும் சொல்லு. சரி, நம்ம குழந்தைய பார்க்க வந்திருக்கோமே, நாத்தனார் குழந்தைய தூக்கி கொஞ்சுவோம் பண்ணுவோம், நம்ம வாங்கிட்டு வந்த துணியை அந்த பிள்ளைக்கு போட்டு விடுவோம் அப்படி நினச்சியா நீ? ஆனால் துணி கூட கிடையாது. ஐம் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினியோ இருபது ரூபாய்க்கு வாங்கினியோ. ஆ, எங்கள் அண்ணன் நேற்று வரும்போது என் பிள்ளைக்கு அவ்வளோ சூப்பரான கவுன் எடுத்துகிட்டு வந்துச்சு தெரியுமா? ஆயிரம் ரூபாய் அந்த ட்ரெஸ்ஸு தெரியுமா? அவ்வளோ அழகாக இருக்கா என் பிள்ளை அந்த ட்ரெஸ்ஸில். ஆ சொல்லு சொல்லுடி சொல்லு. இதெல்லாம் தெரிஞ்சா என் அண்ணன் இன்னும் சத்தம் போடுவியே, இதெல்லாம் ஏன் வாங்கிட்டு போனேன்? என் அண்ணன் எனக்கு செய்யணும்னு அவ்வளோ ஆசைப்படுது, ஆனால் நீ செய்ய விட மாட்டேங்கிற. அதுதான் ஒன்று தெரியாமல் எதை செய்வோன்னா எங்கள் அண்ணன் வருது, அது உனக்கு பொறுக்கலை. எங்கே பணத்தை கொண்டு போய் கொடுத்துருவானோ, காசை கொண்டு போய் கொடுத்துருவானோ, அவன் அம்மாவுக்கு கொடுத்துருவானோ, அவன் தங்கச்சி கொடுத்துருவானோ நீ நினச்சிட்டு இருக்க. ஆனால் பாவம் எங்கள் அண்ணன் செய்யணும்னு நினைக்கிது, செய்ய விட மாட்டேங்கிற. இதுவே உன்னோட அம்மாவுக்கு அந்த பணத்தையும் அந்த துணியையும் அதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தா ஜாலியாக இருக்கும் இல்லை? சொல்லு, அது ஏன் செய்யணும் உன் அம்மாவுக்கு? என் அண்ணன் உன் அண்ணன் தானே செய்யணும். சொல்லு, ஏன் செய்யுதுன்னா பொண்டாட்டியோட அம்மா நமக்கும் அத்தை அப்படின்னு செய்யுது, அப்போ எங்களுக்கு செய்யக்கூடாதா? சொல்லு சுந்தரி. இங்கே பாரு அமுதா, பேசாம போயிட்டு சொல்லிட்டேன். தேவையில்லாம வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காத, கிளம்புங்க முதல்ல. எங்க சண்டையை நாங்க பாத்துக்கிறோம். என்னடி என் மக பேசிட்டு இருக்கா, நானும் பாத்துட்டு இருக்கேன், போங்க போங்கன்னு விரட்டுறதுல இருக்க. இது என்ன உன் அப்பா வீட்டு சொத்தா? ஆமா ஆமா, என் அப்பா வீட்டு சொத்து தான். என்னங்கிற இப்போ? அண்ணே அண்ணே அம்மா புடி.
ஐயோ அத்தை.
மாமா விடுமா, அம்மா அம்மா.